உயில் தொடர்பான ஒரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சட்ட நிலையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உயில் தொடர்பான சில கருத்துக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். உயில் தான் சம்பாதித்த சொத்தினை யாருக்கு எப்படி கொடுக்க வேண்டும், யார் எப்படி அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் எழுதி வைக்க அந்த சொத்தை சுயமாக சம்பாதித்த ஒருவருக்கு உரிமை உண்டு. இது ஒருவேளை இவர் சம்பாதிக்காமல் ரொம்ப பரம்பரையாக வந்ததுன்னா, பரம்பரை பரம்பரையாக வந்த சொத்தாக இருந்தால், அல்லது கூட்டு சொத்தாக இருந்தால், பல பேர் சேர்ந்து இருக்கக்கூடிய சொத்தாக இருந்தால் அதில் வந்து உயில் எழுதி வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் சுயமாக சம்பாதித்த சொத்து அல்லது இவங்க அப்பா கிட்டேருந்து வந்திருந்தால் கூட இவர் அதில் பரிபூரண உரிமை இருக்கிறவராக இருந்தால் அதில் உயில் எழுதி வைக்கலாம். உயில் பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதிவு செய்யணும்னு விருப்பம் இருந்தால் பதிவு செய்யலாம், இல்லாவிட்டால் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உயில் எழுதுவதற்கு எந்த ஸ்டாம்ப் பேப்பரும் தேவையில்லை. இப்போது நமக்கு தெரியும், ஒரு சேல் டீட் எழுதணுன்னாலே, ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்கணுன்னாலோ, அல்லது ஒரு அக்ரிமெண்ட் போடுறதாக இருந்தால் கூட, ஒரு அஃபிடவிட் கொடுப்பதாக இருந்தால் கூட ஸ்டாம்ப் பேப்பர் இல்லாமல் செய்தால் அது செல்லாது. அது வெற்றுத்தாளில் எழுதப்பட்ட ஒன்றாக கருதப்படும். ஆனால் உயிலை பொறுத்தவரையில் அது சாதாரணமாக ஒரு தாளில் எழுதப்பட்டிருந்தால் கூட அது செல்லும். ஏன் சட்டம் அப்படி ஒரு நிலை வைக்கிறதுன்னா, பொதுவாக உயில் எழுதுகிறவர்கள் எந்த வயசில் உயில் எழுதுவாங்க? ஒன்று, அவங்களுக்கு முடியாமல் இருக்கக்கூடிய நிலையிலேயோ அல்லது வாழ்க்கை முதிர்ந்த நிலையிலேயோ உயில் எழுதக்கூடிய சமயத்தில் அது அவங்களுடைய விருப்பத்தை எழுதி வைக்கிறார்கள். அதனால் அதுக்கு ஸ்டாம்ப் பேப்பர் தேவையில்லை அப்படின்றது தான். உயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால், ஒரு உயிலை எழுதுனா அது அப்படியே அவர்களை கட்டுப்படுத்தும் என்பது கிடையாது. ஒருவர் அவர் எழுதின உயிலை அவரே மாற்றி எழுதலாம். அந்த உயிலை கிழிச்சு போட்டு இன்னொன்று எழுதலாம். அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார்னு கூட நான் ஏற்கனவே உயில் எழுதினேன், அதை ரத்து செய்கிறேன், ரத்து செய்துவிட்டு இப்பொழுது புதிதாக எழுதுகிறேன் எழுதலாம். உயிலில் இன்னொன்று கொடிசில்னு ஒன்று சொல்லுவார்கள். அது என்னென்னா, ஒரு உயிலில் ஒரு 5-6 செய்திகளை எழுதிட்டு அப்புறம் அதில் ஒரு செய்தியை மட்டும் மாற்றி எழுதுறது. மொத்த உயிலையும் மாற்றாமல் ஒரு செய்தியை மட்டும் அல்லது ஒரு கருத்தை மட்டும் மாற்றி எழுதுனா அது கொடிசில் என்று சொல்லுவார்கள். அதனால தான் உயில் எழுதுகிறப்ப, உயில் எழுதுறதா இருந்தால் நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்களே கூட எழுதி கொள்ளலாம். அது வந்து சட்ட அடிப்படையில் வக்கீலை வச்சு தான் எழுதணுன்றது இல்லை. தெளிவாக மட்டும் சிந்திக்கணும். உயிலில் கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அதில் வரக்கூடிய சொற்கள் குழப்பத்தை தராத சொற்களாக இருக்கணும். இல்லைன்னா அதை வச்சு பின்னால் சண்டை போட்டுக்குவாங்க. அப்போ அதை என்ன எழுதணும்னா, மிக குறிப்பாக இதற்கு முன்னால் நான் எதுவும் உயில் எழுதவில்லை, அப்படி ஏதேனும் எழுதியிருந்தாலும் நான் அதை ரத்து செய்து இந்த உயிலை எழுதுகிறேன். இதை யாருடைய வற்புறுத்தலும் இன்றி பூரண மனநலத்துடன் நான் தெளிவான சிந்தனையுடன் இந்த உயிலை எழுதி வைக்கிறேன். இதெல்லாம் வந்து சில சொற்கள், அதில் பயன்படுத்த வேண்டிய சொற்கள். ஏன்னா இப்போ நீங்கள் ஏதாவது எழுதணும்னு நினச்சா நீங்களாக கூட எழுதி வைத்துக் கொள்ளலாம். அது பூரண மனநிலையோட சம்மதியுடன் இதை எழுதி வைக்கிறேன். அதில் என்ன தேவைப்படும் என்றால், உங்களை சார்ந்த உங்களுக்கு தெரிந்தவர்கள் ஒரு 2 அல்லது 3 பேர் அதுக்கு சாட்சியமாக கையொப்பமிட்டிருந்தால் நல்லது. அதில் என்ன ரொம்ப குறிப்பாகனா, அது 3 சாட்சிகளும் உயில் நீங்கள் எழுதுறீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் எல்லாருமே ஒன்றாக இருக்கும்போது அந்த கையொப்பங்கள் இடப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எழுதி வச்சுட்டு ஒரு விட்னஸ், ஒரு சாட்சி அப்புறம் வந்து கையெழுத்து போடுறது, இன்னொரு சாட்சி இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கையெழுத்து போடுறது, இது தவறு. ஏன் தவறுன்னா, இப்படி தான் அது ஒரே நேரத்தில் கையெழுத்து போடலைன்னு நிரூபிச்சிருச்சுன்னா உயிலே ஃபெயில் ஆகிட வாய்ப்பு இருக்குது, செல்லாமல் போய்விட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை வந்தால் செல்லாமல் போயிடும். இப்போ பிரச்சனை வந்தான்னு நான் ஒரு சொன்னேன் பாருங்கள், எப்படி பிரச்சனை வரும் என்றால், உயில் எல்லாருமே மகிழ்ச்சியாக உயிலினுடைய கட்டளைகளை, அதில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாரும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு 2 மகள் இருக்கா, 2 மகன் இருக்கான். மகள்களுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். பெரிய பையன் என்னை கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை, சின்ன பையன் தான் என்னை கொஞ்சம் கவனிக்கிறான். அதனால் நான் வந்து என் சொத்தெல்லாம் என் சின்ன பையனுக்கு எழுதி வைக்கிறேன் இப்படின்னு ஒருத்தர் எழுதி வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எழுத வாய்ப்பு இருக்குல்ல. அல்லது என் பசங்க 2 பேருமே சரியில்லை, என் பொண்ணுங்களுக்கு இந்த சொத்தை கொடுக்குறேன் சொல்லலாம். இல்லை என் சின்ன பையனை நிறைய செலவு பண்ணி படிக்க வச்சுட்டேன், என் பெரிய பையனுக்கு என்னை நல்லா பார்த்துக்கிறான், அதனால் அவனுக்கு நான் கொடுக்குறேன் எழுதலாம். இப்போ இந்த கருத்து இவருடைய காலத்துக்கு அப்புறம் மற்றவங்களுக்கு மன வருத்தத்தை தரும். ஏன்னா இப்படி எழுதிட்டார், அப்போ சொத்து நமக்கு. அப்போ சில பேர் என்ன சொல்லலாம், இந்த உயில் உண்மை இல்லைப்பா, இதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன் சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால்தான் குழப்பம் இல்லாமல் தெளிவாக சாட்சியங்களுடைய முன்னிலையிலே எல்லாரும் ஒன்றாக இருக்கிறப்ப தெளிவாக எழுதி வச்சுட்டா இந்த சிக்கல்கள் வர வாய்ப்பில்லை. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த சென்னை மாதிரி அல்லது இப்போ தமிழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பெருநகரங்களில் இருக்கக்கூடிய சொத்துக்களாக இருந்தால் அதற்கு ப்ரொபேட் என்கிற ஒரு இந்த உயில் உண்மையானது என்று நிரூபித்தால்தான் அந்த சொத்தை அனுபவிக்க முடியும். அனுபவிக்க முடியும்னா அதை விற்கிறதோ அடமானம் வைக்கிறதோ முடியும். இந்த ப்ரொபேட் செய்தல் என்றால் என்ன அப்படின்னா, இது உண்மையானது என்று அந்த உயில் அதற்கான தேவையான அப்ளிகேஷன்ஸ்லாம் வச்சு நீதிமன்றத்தில் அந்த வழக்கை தாக்கல் செய்து அந்த உயிலை எழுதுனதுக்கு சாட்சியம் யார் யார் இருந்தாங்களோ அவங்களுடைய அஃபிடவிட், உறுதிப்பத்திரம், இவர் இப்படி எழுதியது உண்மைதான், நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்தோம், அதில் எந்த பிழையும் இல்லை அப்படின்னு எழுதி பத்திரம் இதெல்லாம் கொடுத்து நீதிமன்றம் அதை விசாரித்து அதை ப்ரொபேட் என்று நிரூபணமாகியது என்று கொடுக்கலாம்.
இப்போ சிக்கல் எங்கே வரும்னா, யாராவது ஒருத்தராவது, அதாவது இந்த இறந்து போனவருடைய உயில் தானே அது, அந்த இறந்து போனவருடைய வாரிசுகளில் யாராவது ஒருவராவது இந்த உயில் உண்மையானது இல்லைன்னு நீதிமன்றத்தில் சொன்னாங்கன்னா அது அப்படியே கேஸாக கன்வெர்ட் ஆகிடும். ப்ரொபேட் என்று சொல்வது OS, அதை TOS என்று சொல்லுவார்கள், டெஸ்டமெண்டரி ஒரிஜினல் சூட், அப்படியே கேஸாக மாறிடும். இதில் என்ன நடக்கும்னா, உயிலில் வந்து சில சமயத்தில் எக்ஸிக்யூட்டார்னு ஒருத்தரை எழுதுவாங்க. பாருங்கள், இப்போ நான் என்னுடைய நண்பர் எனக்கு இருக்கிறார், என்னுடைய நண்பர் பெயர் இது, இந்த சொத்து என் பொண்ணுக்கு இப்படி போகணும், என் பையனுக்கு இப்படி போகணும், இந்த உயிலினுடைய எக்ஸிக்யூட்டராக நிறைவேற்றுபவராக நான் இவரை நிர்ணயிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தரை சொல்லிட்டு உயில் எழுதலாம். அது மூன்றாம் மனிதராகவும் இருக்கலாம். தன்னுடைய இப்போ 5 பிள்ளைங்கன்னு வச்சுங்க, அதில் ஒரு பிள்ளையை எக்ஸிக்யூட்டராக கூட வைக்கலாம். சில சமயம் இந்த உயிலில் என்ன பிரச்சனை வந்துடும்னா, இந்த எக்ஸிக்யூட்டராக யாரை வச்சாங்களோ, நிறைவேற்றுபவர், உயிலை நிறைவேற்றுபவர், அவர் உயிலை எழுதினவர் இறந்ததுக்கப்புறம் உயிலை பேசாமல் கையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர அந்த உயில் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அதை ப்ரொபேட் பண்ணவும் முடியாது. இப்போ இந்த உயில் மற்றவங்க இருப்பாங்கல்ல, எப்போ நீ தானே எக்ஸிக்யூட்டார், இந்த உயிலை வந்து நீ நீதிமன்றத்தில் ப்ரொபேட் பண்ணு, சொத்தை ஏதாவது அடமானம் வைக்கணும், பிரிச்சுக்கணும், விற்கணும், என்ன சொன்னாலும் எதுவும் செய்ய மாட்டாமல் இருக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ என்ன செய்வது? சட்டம் அதற்கு பதில் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவேளை உயிலை ஒருவர் எழுதி வைத்து அவர் இறந்த பின்னால் அந்த உயில் எவரிடம் இருக்கிறதோ அவர் அந்த உயில் தொடர்பாக நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் இருந்தால் என்ன செய்யலாம்? முதல்ல சட்டம் என்ன சொல்கிறதுனா, அவருக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கலாம். இந்த உயிலை கொடுத்து அதுக்குரிய வேலைகள், அதுக்குரிய ப்ரொபேட் விஷயங்களை நீங்கள் செய்யுங்கன்னு கேட்கலாம். அப்படியும் செய்யலை என்றால் நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல் செய்து நீதிமன்றம் கேட்கும், ஏன் இந்த உயிலை வந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது, காரணம் சொல்லுங்கள். அவருக்கு என்ன காரணம் இருக்கலாம், உயிலை இப்போ கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குதான்னு நீதிமன்றம் கேட்கும். அப்படி சரியான பதில் இல்லை என்றால் நீதிமன்றத்துக்கு அந்த உயிலை கொண்டு வாருங்கள் என்று நீதிமன்றமே ஆணையிட்டு நீதிமன்றத்தினுடைய அடுத்த நடவடிக்கைகள் தொடரும். அப்போ உயில் எழுதுகிறப்ப அதனுடைய நிறைவேற்றாளர் அப்படின்னு ஒருவரை வச்சா அந்த நிறைவேற்றாளர் அதுக்குரிய பணிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் அந்த உயிலை சார்ந்தவர்கள் அவர்களை செய்ய வைப்பதற்கு கூட, அதாவது உயிலினுடைய ஷரத்துக்களை நிறைவேற்றுவதற்காக நீதிமன்றத்தை அணுகலாம் என்பதுதான் சட்டத்தினுடைய நிலை.